Hi friends, welcome to Trending Infos Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, தளபதி விஜய் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகம்ல நடந்திருக்க ஒரு மாஸ் என்ட்ரி அண்ட் ஒரு அதிரடியான பதவி நியமனம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முன்னாள் அமைச்சர், senior politician K.A. Sengottaiyan sir தளபதி கூட இணைந்துட்டாரு. இணைந்த உடனேயே நம்ம தளபதி செங்கோட்டையன் சாருக்கு ஒரு முக்கியமான, ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பதவியை கொடுத்து அவரை கௌரவப்படுத்தியிருக்கார். அது என்ன பதவி தெரியுமா? தவெகவுடைய நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி. அதாவது இப்போதைக்கு தவெகவுல ரொம்பவே ஆக்டிவா இருக்கிற தளபதியோட நம்பிக்கைக்குரிய ஆளான புஸ்ஸி ஆனந்த் சாருக்கு இணையான ஒரு பதவியா இது பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம முக்கியமா நம்ம கொங்கு மண்டலத்துல இருக்கிற கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த 4 மாவட்டங்களுக்கும் அமைப்புச் செயலாளர் பொறுப்பையும் செங்கோட்டையன் சாருக்கு கொடுத்திருக்காங்க. இதோட இம்பாக்ட் என்னன்னா, இனிமேல் தமிழக வெற்றிக் கழகம் சம்பந்தமான எந்த ஒரு முடிவா இருந்தாலும், சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, நம்ம செங்கோட்டையன் சாரும் புஸ்ஸி ஆனந்த் சாரும் சேர்ந்துதான் முடிவெடுக்க முடியும். அதாவது இந்த 2 பேர் தான் தளபதி விஜய்க்கும் கட்சிக்கும் நடுவுல ஒரு பாலமா செயல்பட போறாங்க. கட்சி முடிவுகளை வழிநடத்த போறாங்க. செங்கோட்டையன் சாருடைய அரசியல் அனுபவம், கொங்கு மண்டலத்துல அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, இது எல்லாத்தையும் தவெகக்குள்ள கொண்டு வந்திருக்காரு தளபதி விஜய். இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா இது கட்சியை இன்னும் பலப்படுத்துற ஒரு நடவடிக்கையா பார்க்கப்படுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், தவெகல செங்கோட்டையன் சாருக்கு கொடுக்கப்பட்ட இந்த பவர்ஃபுல் பதவி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ட்ரெண்டிங் இன்ஃபோஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from yours Trending Infos.